நமது இலங்கை தாய் திருநாட்டில் எத்தனை இளைஞர்களினதும் யுவதிகளினதும் ஏன் பெண்களினதும் சிறுவர்களினதும் வாழ்க்கையை இந்த போதை வஸ்து கடத்தல் கும்பல், போதை வஸ்து வியாபாரிகள் இதுவரை நாசம் செய்திருக்கின்றார்கள். இவர்களினால் எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து சின்னாபின்னமாகி இருக்கின்றன. போதை வஸ்து பாவனையால் எத்தனை மனித உயிர்கள் தங்களது இன்னுயிர்களை இழந்திருக்கின்றன. தற்பொழுது இவர்களுக்கு மன்னிப்பு வேண்டுமாம், மன்னிப்பு. இவர்களையெல்லாம் மன்னிக்கலாமா? அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்கின்றது? வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. நமது அன்பான உள்ளங்களுக்கு முதலில் சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. தொடர்ச்சியாக தினமும் வீடியோ பதிவுகளை இட்டு வந்த நாம் தற்பொழுது ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் இடைவெளி விட்டு வீடியோ பதிவுகளை பதிவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். உடலில் ஏற்பட்டிருக்கின்ற சுகயீனமும் மற்றும் மனதில் ஏற்பட்டிருக்கின்ற அதிக அளவிலான மன உளைச்சலும் சேர்ந்து இந்த நிலைமையை நமக்கு ஏற்படுத்தியுள்ளன. அத்தோடு நாம் இதுவரை பதிவிட்ட சில வீடியோக்களில் ஏற்பட்ட சில காரணங்களினால் யூடியூப் கூட நமது தளத்தை முடக்குகின்ற சில வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமான முறையீடு ஒன்றை, அப்பீல் ஒன்றை நாங்கள் இன்றோ அல்லது நாளையோ யூடியூப் நிர்வாகத்துக்கு அனுப்ப வேண்டியுள்ளது. நமது முறையீட்டை யூடியூப் நிர்வாகம் ஏற்றுக்கொண்டால் தொடர்ச்சியாக வழமை போன்று நமது தளம் இயங்கும். நமது அப்பீலை யூடியூப் நிர்வாகம் ஏற்க மறுத்தால் நமது தளம் காணாமல் போகும். இவையெல்லாம் நடைபெறுவதற்கு ஆக குறைந்தது இன்னும் 2 வாரங்கள் உள்ளன. இந்த 2 வாரங்களுக்குள் என்ன முடிவுகள் கிடைக்கப் போகின்றன என்பது பற்றி நமக்கு இன்னமும் தெளிவாக தெரியவில்லை. இந்த விடயம் நமது மனநிலையை மிகவும் பாதித்து விட்டது. இந்த மனநிலை பாதிப்பானது உடல் நிலையிலும் தாக்கங்களை ஏற்படுத்திவிட்டது. இதன் விளைவாகத்தான் நாம் தொடர்ச்சியாக தினமும் காணொளிகளை பதிவேற்ற முடியாமல் உள்ளது. எனவே நமது தளம் எந்த நிமிடத்திலும் காணாமல் போனால் அதனை புரிந்து கொள்ளுமாறு நமது அன்புள்ளங்களை நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். சரி, இப்பொழுது இந்த காணொளியின் பிரதானமான விடயத்துக்கு வருவோம். பாதாள உலக பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் மற்றும் போதை வஸ்துக்கு எதிராகவும் ஜனாதிபதி anurakumaradissanayaka அவர்கள் எடுத்த கடுமையான நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தோம். இலங்கையின் வரலாற்றிலேயே நம்ப முடியாத அளவுக்கு பாதாள உலக குழுவினர், போதை வஸ்து கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதும் விசாரணைகள் நடந்து வருவதும் நமக்கு தெரியும். இந்த அழகிய நாட்டிலிருந்து போதை வஸ்து பாவனையையும் போதை வஸ்து வியாபாரத்தையும் முற்றாக ஒழிக்க வேண்டும் என்ற திட சங்கல்பத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது அரசாங்கமும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றது. இந்த நேரத்தில் போதை வஸ்து வியாபாரிகளில் சிலர், போதை வஸ்து கடத்தல்காரர்கள் தங்களுக்கு மன்னிப்பு வேண்டும் என்று கேட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஒரு மீடியேட்டர் மூலமாக, அதாவது தொடர்பாளர் மூலமாக இந்த கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன.
நமது அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கே இந்த கோரிக்கைகள் வந்துள்ளன. இந்த கோரிக்கைகள் பற்றி சாதகமாகவா அல்லது பாதகமாகவா முடிவுகள் எடுக்கப்பட போகின்றன என்பது இன்னமும் சரியாக தெரியவில்லை. இந்த கோரிக்கைகள் சம்பந்தமாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நமது அன்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு தற்பொழுது கலந்துரையாடி வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. இவர்களது கோரிக்கையை ஏற்று எடுத்த எடுப்பிலேயே இவர்களுக்கு மன்னிப்பை வழங்கிவிடலாமா? இது பற்றி ஆராய்வதற்கு முன்னால் அந்த கோரிக்கைகள் என்ன என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்த்து விடுவோம். வெளிநாடுகளில் சொகுசாக மறைந்து கொண்டு இலங்கையில் போதை வஸ்து வியாபாரங்களையும் மற்றும் போதை வஸ்து கடத்தல்களையும் மேற்கொண்டு வருகின்ற பல பேர் இன்னமும் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரையும் கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருகின்ற முயற்சியில் இலங்கை அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் பாரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் துபாயில் இருக்கின்ற 7 போதை வஸ்து வியாபாரிகள் தங்களுக்கு மன்னிப்பு வேண்டும் என்று கேட்டு கோரிக்கைகள் விடுத்திருக்கின்றார்கள். தாங்கள் போதை வஸ்து வியாபாரங்களையும் மற்றும் கடத்தல்களையும் கைவிட்டுவிட்டு மனம் திருந்தி புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க விரும்புவதாக அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு மீடியேட்டரின், அதாவது தொடர்பாளரின் ஏற்பாட்டின் பேரில் அவர்கள் தொலைபேசியில் இந்த தகவல்களை தெரிவித்துள்ளார்கள். தாங்கள் திருந்தி வாழ்வதற்கு தங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருமாறும் அவர்கள் கேட்டுள்ளார்கள். தாங்கள் சரணடைவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஆனந்த விஜயபால பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள், அரசாங்கம் எவ்வாறான இறுதி தீர்மானம் எடுக்கும் என்பது குறித்து தற்பொழுது கருத்துக்களை வெளியிட முடியாது என்று கூறியுள்ளார். இந்த விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கும் இடையில் சில சந்திப்புகள் நடந்ததாகவும் அறிய வருகின்றது. இந்த விடயத்தில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்கு முன்னால் நாங்கள் சில விடயங்களை, சில கேள்விகளை எழுப்ப விரும்புகின்றோம். உண்மையில் இலங்கையில் போதை வஸ்து என்பது எவ்வாறான தாக்கங்களை மக்களிடம் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் அனைவருமே அறிவோம். இந்த போதை வஸ்து பாவனையால் இளைஞர்களும் யுவதிகளும் எத்தனை பேர் இளம் வயதிலேயே இறந்து போயிருக்கின்றார்கள். இந்த போதை வஸ்து பாவனைக்குள் விழுந்து உயர் பதவிகளில் பதவி வகித்த எத்தனை இளைஞர்களும் யுவதிகளும் நாசமாகி போயிருக்கின்றார்கள். தங்களது வேலைகளை இழந்திருக்கின்றார்கள். போதை வஸ்து வாங்குவதற்காக பணம் கேட்டு அந்த பணத்தை கொடுக்காததால் எத்தனை தாய்மாரும் எத்தனை தந்தைமாரும் தங்களது போதை வஸ்து பாவனையில் ஈடுபட்டிருக்கின்ற பிள்ளைகளினாலேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த போதை வஸ்து பாவனைக்குள் விழுந்துவிட்டவர்களினால் எத்தனை கொள்ளைகள், எத்தனை கொலைகள் மற்றும் எத்தனை விதமான பாலியல் வன்முறைகள் நடைபெற்றுள்ளன. இத்தனை சீரழிவுகளுக்கும் காரணமானவர்கள் யார்? போதை வஸ்துக்களை கொண்டு வருபவர்களும் அவற்றை விற்பவர்களும் அவற்றை கடத்துபவர்களும் தானே. ஆக இத்தனை நாசங்களுக்கும் காரணமான இவர்களை சும்மா வெறுமனே மன்னித்து விடலாமா? இவர்கள் தங்களுக்கு தேவையான அளவுக்கு மேலேயே பணத்தை ஈட்டியிருப்பார்கள்.
பல நாடுகளில் பல வங்கிகளில் பணத்தை பதுக்கி வைத்திருப்பார்கள். பல பினாமிகளின் பெயர்களில் சொத்துக்களை வாங்கி குவித்திருப்பார்கள். இந்த விடயங்கள் பற்றியெல்லாம் விசாரணைகள் செய்யாமல் ஆராயாமல் எடுத்த எடுப்பிலேயே இவர்களுக்கு மன்னிப்பை வழங்கலாமா? தங்களை அரசாங்கம் ஒருபோதும் விடாது, எப்படியாவது பிடித்துவிடும் என்ற பயத்தில் தானே இப்பொழுது இவர்கள் சரணடைவதற்கு தயாராகின்றார்கள். ஒருவேளை இந்த அரசாங்கம் மாறிவிட்டால் அதன் பின்னர் இவர்கள் போதைவஸ்து வியாபாரத்தில் ஈடுபட மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? குற்றவாளிகள் மனம் திருந்தி வாழ விரும்புவது என்பது சந்தோஷமான விடயம்தான். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே மனம் திருந்தி வாழ விரும்புகின்றார்களா என்பது முதலில் ஊர்ஜிதப்படுத்தப்பட வேண்டும். இவர்கள் தாங்கள் இதுவரை போதைவஸ்து வியாபாரங்களின் மூலம் சம்பாதித்த சொத்துக்களை பகிரங்கப்படுத்த வேண்டும் அரசாங்கத்துக்கு. இதுவரை காலமும் போதைவஸ்து வியாபாரத்தின் மூலம் சம்பாதித்த அந்த பாவ பணத்தை அரசாங்கத்துக்கு அவர்கள் ஒப்படைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தங்களுக்கு தெரிந்த தங்களோடு தொடர்புடைய ஏனைய பாதாள உலக கும்பல்களையும் போதை வஸ்து வியாபாரிகளையும் அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். மேலும் இதுவரை காலமும் தாங்கள் செய்த குற்றங்களுக்காக இவர்கள் குறைந்த அளவு தண்டனைகளையாவது அனுபவிக்க வேண்டும். எனவே தாங்கள் மனம் திருந்தி வாழப்போவதாகவும் சரணடைய விரும்புவதாகவும் கூறி சட்டத்தின் பிடியிலிருந்து இவர்கள் தப்பிவிடக்கூடாது. இந்த விடயத்தில் அரசாங்கம் முழுமையான கவனம் செலுத்தும் என்றே நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். அன்புள்ளங்களே, உங்களது கருத்துக்கள் என்ன? கருத்து பெட்டியில் உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மிக்க நன்றி.
நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and share செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.